ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரீசெண்டாக நம்முடைய சப்ஸ்கிரைபர் நமக்கு வாட்ஸ்அப்பில் அவங்களோட வாழை மரத்தில் ஒரு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த வாழை இலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஓரங்கள் ஃபுல்லாக மஞ்சளாகவும் காஞ்சி சருகாகிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஸோ இது என்ன குறைபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொட்டாஷ் சத்து வந்து சரியான கிடைக்கல, பொட்டாஷோட டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் இது மெயின் ரீசன். பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் சத்து குறைபாடு இருந்தாலே ஸோ வாழை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் வந்து குறையும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாழை தாரினோட அளவும் எடை ஸோ தரவுமே குறையும். வாழை மரம் வந்து சாயக்கூடும். ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாகவே இருக்காது. முதல் மாதம், மூன்றாவது, ஐந்தாவது, ஏழாவது மாதங்களில் பார்த்திங்கன்னா எம்ஓபி சொல்லக்கூடிய பொட்டாஷ் ஒரு ஏக்கருக்கு வந்து 50 கிலோ வந்து சாயில் அப்ளிகேஷனாக வந்து முதல்ல கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் பொட்டாஷ் சொல்லக்கூடியது அல்லது வந்து பார்த்திங்கன்னா 13-0-45ன்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் நைட்ரேட் வந்து 5 ml ஒரு லிட்டருக்குன்றது பார்த்திங்கன்னா இலை வழியாகவே கொடுக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாயில் ட்ரிப் மூலியமாக தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்கன்னா இந்த யாரா ரோக்கோ சொல்லக்கூடிய 12-0-23 அல்லது 0-0-50 அப்படின்றது வந்து ஏக்கருக்கு 25 கிலோன்றது வந்து ட்ரிப்பில் நீங்கள் கரைசலாக விட்டிங்கன்னா ஸோ அந்த வாழை மரத்தில் ஏற்படக்கூடிய மஞ்சள், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஓரங்களில் ஏற்படக்கூடிய அந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரியான மஞ்சள், பொட்டாஷ் டெஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நோய் பிரச்சனையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து சருகு மாதிரி காயிறது. ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து இதுதான் தீர்வாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு விவசாயம் சார்ந்த தகவலையுமே தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.